வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
இன்று காலை நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் நேதாஜி குழுவில் படித்து அனுபவங்கள் பகிர்ந்து கொண்ட திருக்குறள்.
எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து.
பொருள்: பணிவு என்னும் பண்பு எல்லாருக்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. கலாம் ஆண்டு ஆறு வருகையை முன்னிட்டு மாநில நேதாஜி குழு சீரமைக்கப்பட்டு இன்று அமலுக்கு வந்தது. நல்லோர் வட்டம் கலாம் கனவை நனவாக்க கலாம் ஐயா அவர்களது ஆசி பெற்று நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாயம் என்ற அழகான அதே நேரத்தில் வலுவானதொரு கட்டமைப்பை உருவாக்கியுள்ளது. அதை இதில் இணைந்து பொறுப்பேற்றுக் கொண்ட பல்வேறு படிநிலைகளில் உள்ள பொறுப்பாளர்களை தங்களது அன்றாட செயல்பாடுகள் மூலம் குழுவாக ஒருங்கிணைந்து வலுப்படுத்தி வருகிறார்கள். நல்லோர் வட்டத்தின் மீதும் நல்லோர் வட்டத்தின் செயல்கள் மீதும் நம்பிக்கை, மேலும் ஒருங்கிணைந்து இருத்தலே அடிப்படை என்ற புரிதல் உள்ளவர்கள் எவரும் எப்போதும் இதில் இணையலாம். இப்படி இணைந்த ஒவ்வொருவரும் வாலண்டியரோ அங்கத்தினரோ அல்ல, மாறாக அனைவருமே பொறுப்பாளர்கள் என்ற தனித்துவமான கலாச்சாரத்தை நல்லோர் வட்டம் பின்பற்றி வெற்றிகரமாக முன்னேறி வருகிறது. இந்த முன்னேற்றத்திற்கான மதிப்பீட்டுக்காகவும் ஒரு விரதமாகவும் உருவாக்கப்பட்டதுதான் இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர் பதினைந்தில் பிறந்த கலாம் ஆண்டு. வருகிற அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஆறின் புத்தாண்டு ஆகும். இந்த கலாம் ஆண்டு ஆறின் புத்தாண்டு விழா மதுரை மாநகரில் நடைபெற நல்லோர் வட்டம் திட்டமிட்டுள்ளது. கலாம் ஆண்டு ஆறின் சிறப்பம்சமே நல்லோர் வட்டம் உருவாக்கியுள்ள லட்சிய சமுதாயம் என்ற கட்டமைப்பின் உறுதியான பலத்தை பொறுப்பாளர்களை உணரவும் தமிழகம் மட்டுமல்ல இந்திய மக்களுக்கு உணர்த்தவும் என்பதுதான் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். மாணவ சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று பட்டிமன்றம் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் நல்லோர் வட்டம் சமூக பொறுப்பும் நற்பண்புகளும் கொண்ட மாணவர்களை சுமார் இரண்டு மணி நேர கலந்துரையாடல் மூலம் கண்டறிந்து அவர்களை பள்ளிக்கும் ஏன் அவர்களது பெற்றோர்களுக்குமே கூட இவர்கள் மாணிக்க மாணவர்கள் என்று அறிமுகப்படுத்தி வருகிறது. ஆகஸ்ட் ஒன்று இன்று காலை காஞ்சிபுரத்தில் ஆகா தங்கவேலார் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் நல்லோர் வட்டத்தின் கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் இரண்டு மணி நேர கலந்துரையாடல் மூலம் எட்டு மாணிக்க மாணவர்களை கண்டறிந்து அடையாளம் காட்டியுள்ளார். அப்போது அப்பள்ளியின் லட்சிய ஆசிரியர்கள் திருமதி உஷா, திருமதி பொற்செல்வி, அப்பள்ளி மாணிக்க மாணவியும் நல்லோர் வட்டத்தின் அறிவின் அருவித்துறையின் மாநில பொறுப்பாளருமான செல்வி ஜெயபிரதா ஆகியோர் உடனிருந்ததாக பிரணீத் ஆகாஷ் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
ஆகஸ்ட் எட்டு ஒன்பது திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வையத் தலைமைக்குள் கலாம் ஜோதி மாணவர்கள் கண்டறியும் முகாம். சென்னை பல்கலைக்கழகம், சோக்கா இக்கேடா கல்லூரிகளில் கல்லூரி மாணவர்களுக்கான வையத் தலைமைக்குள் இரண்டு நாட்கள் பயிற்சி முகாமினை தொடர்ந்து ஆகஸ்ட் எட்டு ஒன்பது தேதிகளில் திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்லூரி மாணவர்களுக்கான வையத் தலைமைக்குள் கலாம் ஜோதி மாணவர்கள் கண்டறிவதற்கான இரண்டாவது முகாம் நடைபெறவிருப்பதாக இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தெரிவித்தார். நல்லோர் வட்டம் இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா டெல்லி பயணம். செல்வி கீர்த்திகா சேலத்தில் உள்ள இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழகத்தில் இரண்டாம் ஆண்டு கைத்தறி மற்றும் ஆடை தொழில்நுட்பவியல் பயின்று வருவது நமக்கு தெரியும். அத்துடன் சமீபத்தில் நல்லோர் வட்டத்தின் மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளராயிருந்து கலாம் நினைவு தினத்தன்று ராமேஸ்வரத்தில் பதினொன்று துறைகளை உள்ளடக்கிய இளைஞர் களத்திற்கு மாநில பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதே நேரத்தில் சென்னையில் ஆனந்த விகடன் குழுமம் ஒரு தேர்வின் மூலம் மாணவ நிரூபராக அறிவித்தது. இந்த நிலையில் வரும் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இந்தியா முழுவதும் பதினொன்றாவது தேசிய கைத்தறி தினம் கொண்டாடப்படவிருக்கிறது. இதற்காக கைத்தறி தொழில்நுட்ப அமைச்சகம் மற்றும் இத்துறை சார்ந்த பல்வேறு நிறுவனங்கள் ஹேக்கத்தான் எனப்படும் நிகழ்வை நடத்த உள்ளது. பொதுவாக ஹேக்கத்தான் எனப்படுவது குறிப்பிட்ட துறையில் தற்போதுள்ள சவால்களை தீர்ப்பதற்கான வழிகளை கண்டறிதலாகும். இதற்காக முதற்கட்டமாக நடைபெற்ற ஒரு தேர்வில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் ஆகஸ்ட் நான்கு டெல்லி ஐஐடியில் நடைபெறவுள்ள இரண்டாம் நிலை சுற்றுக்காக செல்கின்றனர். இதில் முதல் நிலையில் வெற்றி பெற்று இரண்டாம் நிலை சுற்றில் பங்கேற்க செல்வி கீர்த்திகா இன்று இரவு ஆகஸ்ட் ஒன்று டெல்லி பயணமாகிறார். செல்வி கீர்த்திகாவிற்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு ஆகஸ்ட் இரண்டு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை நல்லோர் வட்டம் தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு நெசவாளர் காலனியில் உள்ள ஆதி ஃபவுண்டேஷன் அலுவலகத்தில் நடைபெறவிருப்பதாக மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடாச்சலம் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.